அன்பு ஊடக நண்பர்களுக்கு வணக்கம் நடைபெறுகின்ற விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பாக பாட்டாளி மக்கள் கட்சியின் வேட்பாளர் திரு சி அன்புமணி அவர்கள் இன்று வேட்புமனு தாக்கல் செய்திருக்கின்றார் நிச்சயமாக எங்கள் கூட்டணியின் வேட்பாளர் அன்புமணி அவர்கள் மிகப்பெரிய வெற்றியை பெறுவார் இந்த தேர்தலில் போட்டி பணத்தை மட்டும் நம்பி இருக்கின்ற ஆளும் கட்சி திமுகவிற்கும் மக்கள் பலம் பாட்டாளிகள் பலம் விவசாயிகள் பலத்தை வைத்திருக்கின்ற தேசிய ஜனநாயக கூட்டணி எங்கள் கூட்டணி வேட்பாளர் அன்புமணிக்கு பத்து ஆளும் கட்சி அமைச்சர்கள் இங்கே தங்கி அவருடைய அதிகாரங்கள் எல்லாம் தவறாக பயன்படுத்தி இப்பொழுதே வாக்காளர்களுக்கு எவ்வளவு பணம் கொடுக்கலாம் எப்படி அவர்களை வாங்கலாம் என்றெல்லாம் சமீபத்தில் நடந்த ஈரோடு இடைத்தேர்தலை போன்று செய்யலாம் என்று எல்லாம் கனவில் இருக்கின்றார்கள் அது விக்கிரவாண்டி தொகுதியில் நடைபெறாது காரணம் இது எங்களுடைய பகுதி எங்களுடைய தொகுதி நாங்கள் பலமாக இருக்கின்ற தொகுதி கடந்த காலத்தில் நீங்கள் பார்த்தீர்கள் பெண்ணாகரம் பார்முலா இப்பொழுது நீங்க பார்க்க இருக்கிறீர்கள் விக்கிரவாண்டி பார்முலா பெண்ணாகரம் பார்முலாவில களத்திலே இறங்கி விடுவிடாக சென்று மக்களிடம் வாக்குகளை சேகரித்து அங்கே இரண்டாவது வந்தாலும் உண்மையான வெற்றி எங்களுக்கு தான் கிடைத்தது அதே போன்று இந்த தேர்தலில் எங்கள் கூட்டணி பலமாக இருக்கின்ற இந்த பகுதி மக்கள் ஒரு மிகப்பெரிய ஒரு இயக்கத்தில் இருக்கின்றார்கள் விக்கிரவாண்டி சட்டமன்ற தொகுதி குலோகாலமாக ஆண்டு கொண்டிருக்கின்ற ஆளும் கட்சி இந்த தொகுதியில ஒரே ஒரு தொழிற்சாலை அதுவும் அந்த கரும்பு தொழிற்சாலை சக்கர ஆலை இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி வந்தது எழுபத்தி ரெண்டு பேர் வேலை செய்யறாங்க இதை தவிர இவ்வளோ அமைச்சர்கள் வந்தார்கள் போனார்கள் இப்ப இருக்கின்றார்கள் தமிழ்நாட்டிலே இந்த தொகுதி மிக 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 பின்தங்கிய ஒரு தொகுதியாக இருந்து கொண்டிருக்கிறது இவ்வளவு அமைச்சர்கள் இருந்தும் ஆளுங்கட்சியும் இருந்தும் இந்த மக்களுக்கு என்ன செய்தார்கள் என்று மக்கள் கேட்கின்றார்கள் நாங்களும் கேட்கிறோம் தேர்தல் நேரத்துல வரீங்க பத்து அமைச்சர்கள் இப்ப வரீங்கள இவ்வளவு காலமா எங்க போனீங்க தொகுதி மக்களை பார்த்தீங்களா தொகுதிக்கு ஏதாவது செஞ்சீங்களா விவசாயிகள் ஏதாவது செஞ்சீங்களா இந்த விழுப்புரம் மாவட்டத்துக்கு ஏதாவது செஞ்சீங்களா தமிழ்நாட்டிலே அதிக குடிசைகள் உள்ள மாவட்டம் விழுப்புரம் மாவட்டம் தமிழ்நாட்டிலே அதிக தாஸ்மார் விக்கிற மாவட்டம் விழுப்புரம் மாவட்டம் கல்வி அறிவு கடைசியில இருக்கிற மாவட்டம் விழுப்புரம் மாவட்டம் மட்டும் பத்து அமைச்சர்கள் வந்து என்ன பண்ணீங்க கள்ளக்குறிச்சியில இப்போ கள்ளச்சாராய சாவு நான்கு பேர் செந்திருக்கிறாங்க இப்போ எவ்வளவு பேர் வரப்போகுதுன்னு தெரியல என்ன செய்தி வெளியிட மாட்டாங்க அதனால இதெல்லாம் நிச்சயமாக எங்களுடைய தேர்தல் பரப்புரை சமூக நீதி அடிப்படையில் இந்த தேர்தலை நாங்கள் சந்திக்கின்றோம் சமூக நீதி காத்த மண் இந்த மண் தியாகம் செய்த மண் இந்த மண் இடஒதுக்கீடுக்காக ரத்தம் சிந்திய மண் இந்த மண் இந்த மண்ணில் இழைக்கின்ற இடைத்தேர்தல் இது அதனால மக்கள் தெளிவாக இருக்கின்றார்கள் இதுல இவங்கதான் ஆளுங்கட்சி தான் இந்த ஜாதி இந்த மதம் இந்த இனம் இப்படி பிரச்சனை எப்படி மூட்டலாம் இப்படி எல்லாம் திட்டமிட்டு இருக்காங்க எங்களை பொறுத்த வரைக்கும் எல்லாம் பாட்டாளிகள் தான் பாட்டாளிகள் எல்லாம் யாரு நெத்தியில வேர்வர பாட்டாளி அது யார் எந்த ஜாதி எந்த மதம் எந்த இனம் இருந்தாலும் சரி எல்லாம் பாட்டாளிகள் தான் அதனால இது நிச்சயமாக ஆனா சமூக நீதி பேசுவதற்கு திமுகவுக்கு எழு அளவும் தகுதி கிடையாது எழு அளவும் தகுதி கிடையாது மேடக்கு மேட சமூக நீதினு வாய்ப்பு பேசிட்டு இருக்காங்களே என்ன சமூக நீதி பண்ணீங்க நீங்க கலைஞர் திமுக வேறு ஸ்டாலின் திமுக வேற ஸ்டாலின் திமுக இப்போ இருக்கின்ற திமுக சமூக நீதிக்கும் அவங்களுக்கு சம்பந்தம் கிடையாது அவர்களை சுத்தி இருக்கின்ற ஒரு நாலஞ்சு அமைச்சர்களுக்கும் சமூக நீதிக்கு சம்பந்தம் கிடையாது அவர்கள் செயல்பட்டு நான் சொல்றேன் நான் அவங்க அமைச்சர்களா நான் பாக்கல அவங்கள வியாபாரிகள் வணிகர்களா நான் பாக்குறேன் அதுல ஒரு மூன்று வணிகர்கள் இந்த தொகுதியில பொறுப்பு எடுத்திருக்கிறாங்க இப்போ எதுக்கு நேருக்கும் சமூக நீதிக்கு சம்பந்தம் இருக்கா எதுக்கு வந்திருக்காரு இங்க பொறுப்பு வியாபாரி ஏவா வேலுக்கும் சமூக நீதிக்கு என்ன சம்பந்தம் இருக்கு முன்மூடிக்கும் சமூக நீதிக்கு எதாவது சம்பந்தம் இருக்கா இல்ல ஆனா இவங்க எல்லாம் இங்க பொறுப்பு எடுத்துக்கிட்டு என்ன எப்படியாவது வாக்காளர் விலை கொடுத்து வாங்கலாம் அதுக்காக தான் இவங்க போட்டுருக்கிறாங்க இதுவே அதிகாரத்தை தவறா பயன்படுத்தி நாங்க புகார் கொடுத்துருக்கோம் டெல்லி கொடுத்துருக்கோம் கொடுத்துருக்குறோம் அமைச்சர்ன்னு யாரும் உள்ள வர விடாதீங்க பொறுப்பெல்லாம் வெளியில கல்வி வச்சுட்டு வாங்க தேர்தல் என்பது சம சமமா இருக்கணும் அது இடஒதுக்கீடு மூன்று ஆண்டு காலமாக ஏமாற்றிய திமுக ஏமாற்றிய திரு ஸ்டாலின் அவர்கள் மக்கள் சரியான பாடத்திற்கு இந்த தேர்தல்ல கொடுக்குறோம் கொடுக்குறோம் எத்தனை முறை பார்த்து இது ஜாதி பிரச்சனை கிடையாது சமூக நீதி பிரச்சனை ஜாதி வாரி கணக்கெடுப்பு நடத்தணும்னு எவ்வளவு கோரிக்கை எவ்வளவு கேட்டோம் எத்தனையோ போராட்டம் பீகார்ல நடத்தி முடிச்சுட்டாங்க பீகார நடத்தி முடிச்சு இடஒதுக்கீடு அதிகப்படுத்தி இருக்கிறாங்க அதுதான் உண்மையான சமூக நீதி கர்நாடகால முடிச்சிட்டாங்க ஆந்திராவில் பணி எடுத்துட்டு இருக்காங்க தெலுங்கானா எடுத்துட்டு இருக்கிறாங்க ஒரிசாவில அறிவிச்சிருக்கிறாங்க இவ்வளவு மாநிலத்துல பண்றது உங்களால பண்ண முடியாதா ஏன்னா உங்களுக்கு மனசு கிடையாது ஸ்டாலின் அவர்களுக்கு சமூக நீதி அப்படின்னு என்னன்னு அவர் அக்கறை கிடையாது மனசு கிடையாது அப்படி கொஞ்சம் அப்படி கொஞ்சம் எண்ணம் வந்தாலும் சுத்தி இருக்கிற மூன்று நாலு வியாபாரிகள் வந்து அதை கெடுத்துறாங்க வேண்டாங்க இது பிரச்சனையா எப்படி ஆயிடும் என்ன பிரச்சனையா இன்னும் இருக்கு களத்துல நீங்க பாக்க போறீங்க எல்லாம் பார்த்துப்போம் எப்படி எதிர்கொள்வோன்னு எங்களுக்கு நல்லா தெரியும் அதனால நாங்க களத்துல நாங்க பார்த்துப்போம் நிச்சயமாக இது இந்த தேர்தலில் சி மிக மிகப்பெரிய வெற்றியை பெறுவார் மிகப்பெரிய வெற்றியை பெற போறாரு ஆளுங்கட்சி நம்புறது ஒன்லி பணத்தை மட்டும்தான் நம்பிட்டு இருக்கிறாங்க நாங்கள் மக்கள் சக்தி மக்களுடைய உணர்வு மக்களுடைய எழுச்சி மக்களுக்கு ஒரு மாற்றம் அந்த ஒரு எண்ணம் இதெல்லாம் வேணும் அதுக்கு அந்த எதிர்பார்ப்பு மிகப்பெரிய அளவில் இருக்கிறது இந்த தொகுதி மீண்டும் சொல்றேன் இந்த விக்கிரவாணி தொகுதி மட்டும் இல்ல இந்த விழுப்புரம் மாவட்டத்தை நாசம் பண்ணி ஒன்னும் இல்லாம ஒன்னு கடைசி இருக்கு இந்த மாவட்டத்திலே இதுல இங்க ஒரு அமைச்சர் அங்க ஒரு அமைச்சர் இங்க ஒரு அமைச்சர் இப்படி எல்லாம் வந்துட்டு இருக்கு நியமனம் பேருக்கு நியமனம் பண்ணி எதுவும் வளர்ச்சி இல்லாம செஞ்சிட்டு இருக்கிறாங்க அதனால இந்த தேர்தல் நாங்க தேசிய ஜனநாயக கூட்டணி மிகப்பெரிய வெற்றியை பெறுவோம் எங்கள் கூட்டணி உள்ள தலைவர்கள் எல்லாம் வர இருக்கிறாங்க வந்து பிரச்சாரம் செய்ய மேற்கொள்ள எல்லா தலைவர்களும் எல்லாம் ஒன்னா வர இருக்கிறாங்க அதனால என்ன தேதி என்ன எப்படி செய்ய போறோம்னா உங்களுக்கு நாங்க தெரியப்படுத்துவோம் அதிமுக தேர்தலி அந்த நிலைப்பாடு அது அவங்க கட்சியினுடைய நிலைப்பாடு அதுக்கு என்னால கருத்து சொல்லதுக்கு ஒண்ணு கிடையாது பாமக வந்து இடைத்தேர்தலில் இந்த இன்னைக்கு இன்றைய அரசியல் சூழலில் கருதி எங்களுடைய நிர்வாக குழு தைலாபுரம் தோட்டத்துல ஒரு ஐந்து நாட்களுக்கு முன்பு கூடியது கூடி இந்த முடிவை நிர்வாக குழு எடுக்க முடிவு நாட்களாக அமைச்சர்கள் இந்த தொகுதியில பிரச்சாரம் செய்வதற்கு பேசு அமைச்சர்கள் அத்தனை பார்வே சமுதாயத்தை சார்ந்த அமைச்சர்கள் தொடர்ந்து பாமக மேலையும் தொடர்ந்து குற்றச்சாட்டு வச்சிட்டு இருக்காங்க அதாவது இந்த சமுதாயத்துக்கு பாமக எதுவுமே செய்யும் என்று பாத்தீங்கன்னா தொடர்ந்து அந்த அமைச்சர்கள் அவங்க அமைச்சர்கள் இன்னைக்கு சொல்ற அந்த சமுதாயத்தில் அமைச்சர்கள் இருக்கிறதே பாமக தான் காரணம் பாமக வேலை அவங்க அமைச்சர்களா இல்ல அந்த அமைச்சர் பொறுப்பு அவங்களுக்கு கொடுக்க மாட்டாங்க அதனால இந்த கட்சியும் சரி அந்த கட்சியும் ரெண்டு கட்சியிலயும் இருக்கிற அமைச்சர்கள் எல்லாம் அதுக்கு காரணமே நாங்க தான் பாமக தான் காரணம் ஆனாலும் திமுக உடைய அவங்க ஸ்ட்ராட்டஜி என்னன்னா எப்பயுமே இது போன்ற தேர்தல் வந்ததுன்னா எங்களை வந்து இழிவா பேசுவாங்க சமுதாய ரீதியிலே எங்களை வந்து இழிவுபடுத்துவாங்க அந்த திமுக இருக்கிற வண்டியர்களை வச்சு எங்களை தாக்குவாங்க பேசுவாங்க என்னமோ பண்ணிட்டு இருப்பாங்க அதை பத்தி நாங்க ஒரு பொருட்டா எடுத்துக்கிறது கிடையாது அது வந்து எங்களை பொறுத்த ஒரு பொருள் கிடையாது ஏன்னா அவங்க என்ன பேசினாலும் மக்களுக்கு போறது இல்ல மக்களுக்கு அவளை பத்தி தெரியும் அவரோட போலி பேச்சு எல்லாம் தெரியும் தேர்தல் நேரத்தில் ஒரு தோற்றம் வரும் இதெல்லாம் நாங்க மணிமண்டபம் கட்டுவோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க ஏன்னா மணிமண்டபம் கட்டி என்ன ஆக போகுது அது ஒரு பில்டிங் வந்து இந்த மக்கள் வந்து படிப்பு வந்துடுமா இல்ல இந்த மக்களுக்கு வேலை கிடைச்சிடுமா இந்த மக்கள் வாழ்வாதாரம் வருமா முன்னேறிடுவாங்களா ஒரு பில்டிங் கட்டினா நாங்க மணி மண்டபம் கட்டலை அதுவும் அறிவிச்சிருக்கிறாங்க அவ்வளவுதான் ஏன் நம்மளுடைய ஏஜி சம்பத் இருக்கிறாருக்கு அவரு ஏ கே ஏ கோவிந்தசாமி அவர்களுக்கு வந்து நாங்க மணி மண்டபம் கட்டுவோம் எப்படி கட்டுவாங்க என்ன கட்டினீங்க அதெல்லாம் அதெல்லாம் இது விளம்பர அரசியல் அதெல்லாம் நாங்க வந்து தியாகிகளுக்கு வந்து நாங்க பென்ஷன் குடுக்கறோம் என்ன பென்ஷன் குடுத்தீங்க எவ்வளவு குடுக்கறீங்க மூவாயிரம் ரூபாய் ஒரு தியாகி குடும்பம் இன்னைக்கு எவ்வளவு பெரிய குடும்பமா இருக்கு தெரியுமா ஒரு தியாகி குடும்பத்துல நூறு பேர் இருக்கிறாங்க நீங்க கொடுக்குற மூவாயிரம் ரூபாய் எத்தனை பேருக்கு போவோம் நாங்க கேக்குறது எதுக்கு தியாகம் பண்ணாங்க இந்த மக்களுக்கு வந்து கல்வி வேணும் வேலை வாய்ப்பு வேணும் படிப்பு வேணும் வேலை வேணும் வாழ்வாதாரம் வேணும்னா அவங்க தியாகம் பண்ணாங்க அத விட்டுட்டு நாங்க மூவாயிரம் ரூபாய் கொடுக்குறோம் நாங்க பில்டிங் காட்டுறோம் இதெல்லாம் வேணாயா இடஒதுக்கீடு கொடுங்க சமூக நீதி நிலைநாட்டுங்க ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துங்க அதுதான் கேட்கிறோம் அதனால தானே அதுதான உண்மையான சமூக நீதி குடும்பங்களுக்கு ஆமாக்கா என்ன செய்யுது நாங்க எங்க ஆட்சியில நாங்க அதாவது நாங்க இதுவரைக்கும் அதிகாரத்துல வரல அதிகாரத்துக்கு வராமலே நாங்க நிறைய செஞ்சிருக்கோம் நாங்க செய்யறது நாங்க விளம்பரம் படுத்துறது கிடையாது வருஷம் வருஷம் நான் கொஞ்சம் சொல்றோம் வருஷம் வருஷம் ஒவ்வொரு குடும்பத்துக்கும் நாங்க ஒரு லட்சம் ரூபாய் பணம் கொடுக்கிறோம் நிதி கொடுத்துட்டு வரோம் ஒவ்வொரு வருஷமும் இதுதான் சொல்றது ஒன்னு ரெண்டு இன்னும் எவ்வளவு செஞ்சிருக்கிறோம் இருக்கிற தியாகிக்கு வேலை வாய்க்கறது அது எல்லாம் நிறைய இருக்குது அதனால திருமணம் விட்டுடு செஞ்சத சொல்றது வந்து எனக்கு வந்து அது ஒரு என்ன தப்பா நான் எடுத்துக்கிறேன் நானு நாங்க எவ்வளவு செய்யறோமோ அதனால வெளியில சொல்லிக்கிறது கிடையாது எவ்வளவு நாங்க செஞ்சிருக்கிறோம் நாங்க எங்களுக்கு அதிகாரம் இல்லாம என்ன செய்ய மூவாயிரம் ரூபாய் பென்ஷன் கொடுத்துட்டீங்களா மூவாயிரம் ரூபாய் எத்தனை பேர் பிரிச்சுட்டானு பேச வர்றாரு யாரு ஜெகத் ரக்ஷர் அவரு என்ன பண்ணாரு அது அப்புறம் எம்ஆர் கே பேசாரா இல்லையா அடுத்த நாளைக்கு பேச போறாரு பேச பேசக்கடுத்து துறைமுருகன் அவரு பேச விட மாட்டாங்க அவர் சொன்னாலும் அவர் பேச மாட்டாரு போயிடுவாரு வேற யாரு இருக்கா அவளை வந்து இடிவுபடுத்துவாங்க கொள்கைக்கீட்டுக்கு எதிரான கட்சி அதோட கூட்டணி வச்சுக்கிட்டு நீங்க வந்து இடஒதுக்கீடு குறித்து சொல்லி இருக்கீங்களா இல்ல இல்ல யாராவது சொல்லிருக்காங்களா இல்ல இல்ல

அறுபது விழுக்காடு இடஒதுக்கிட்ட எழுபத்தி ஐந்து விழுக்காடா எப்படி பண்ணாரு அதுல கணக்கெடுப்பு நடத்திய குறியீடுகள் சமுதாயமோ தாழ்த்தப்பட்ட சமுதாயமோ மிகவும் பிற்படுத்தப்பட்ட சமுதாயமோ அவங்களை எந்த நிலையில இருக்கிறாங்க வீடு இருக்குதா சொந்த வீடு இருக்குதா இல்ல வாடகை வீட்டுல இருக்கிறாங்களா எத்தனை பத்ததாரிகள் இருக்கிறாங்க எவ்வளவு நிலம் வச்சிருக்காங்க இந்த மாதிரி கணக்கெடுப்பு எல்லாம் ஒரு லட்சத்தி எண்பத்தி ஆறாயிரம் குடும்பங்கள் வந்து மாதம் வருமானம் ஆறாயிரம் ரூபாய்க்கு குறைவா இருக்குன்னு கணக்கெடுப்பு நடத்தி அந்த ஒரு லட்சத்து எண்பத்தாயிரம் குடும்பங்களுக்கு ரெண்டு லட்சம் ரூபாய் ஒதுக்கி நிதி கொடுத்து அவளை முன்னேற்றிருக்கிறாரு நிதிஷ்குமார் அதுதானே சமூக நீதினா உயர் நீதிமன்றம் அது நீதிமன்றம் தடை கொடுக்கலயே இவங்க நாங்க தந்தை பொறியாளருடைய வாரிசு சமூக நீதி எங்கள் மூச்சு எங்கள் உயிர் மூச்சு என்ன பேசுறீங்க நீட் தேர்வு சம்பந்தமா முதலமைச்சர்களே கண்டமணி குறிப்பா தேசிய ஜனநாயக எதிர்ப்பு நிலைப்பாடு அதே எங்க நிலைப்பாடு நாங்க கூட்டணி நிலைப்பாட நாங்க திமுக மாதிரி நாங்க மாத்திக்க மாட்டோம் ஒரே நிலைப்பாடு தான் இருப்போம் நீட் தேர்வு எங்களை பொறுத்த வரைக்கும் வேண்டாம் இந்தியாவிலே தேவையில்லாத ஒரு தேர்வு முதல்ல இருந்து அந்த நிலைப்பாடு தான் இன்னைக்கும் நிலைப்பாடு நிலைப்பாடு நாங்க எடுத்துட்டு இருக்கோம் அவங்களுக்கு வேற நிலைப்பாடு இருக்கலாம் எல்லாம் ஒரே கொள்கைகள் உள்ள கட்சி தான் கூட்டணி சேரணும் கிடையாது தேர்தல் கூட்டணி அது வேற அதனால இன்னைக்கு குளறுபடிகள் பல இருக்கு உச்ச நீதிமன்றமும் அதுக்கு எடுத்து வச்சிருக்காங்க பிரச்சனை எல்லாம் வச்சிருக்காங்க அதுல சொல்லிருக்கிறாங்க அதனால நிச்சயமா அது தேவையில்லாத ஒரு தேர்வு சமூக நீதிக்கு எதிரான ஒரு தேர்வு பாக்குறோம் அது நிச்சயமா எடுக்க வேண்டும் ஒவ்வொரு மாநிலத்துக்கும் அந்த அதிகாரத்தை குடுத்துட்டு போங்க இது இன்னொன்னு முக்கியமா நீங்க கேட்க மாட்டீங்களே என்ன கேள்வி கேட்கணும் நீங்க கள்ளக்குறிச்சி கேளுங்க சொன்னீங்க மீடியால வரவிடாம பாத்துக்கிறாங்க அதான் அப்போ கள்ளக்குறிச்சியில இப்ப நாலு பேர் கல்லச்சாரம் குடுத்து விருந்தா சொல்ல வேண்டியது மாவட்ட ஆட்சியர் வந்து மறுப்பு தெரிவிக்கிறது கல்லச்சாரம் இல்லைன்னு சொல்லிருக்காரு அதுக்கு என்னன்னு தெரிஞ்சிட்டு பத்து பேர் ஆனானு ஆனா एडमिट பண்ண எத்தனை பேர் பத்து பேர் இருக்காங்க நாளைக்கு மறுதேரினில அனுமதி பண்றாங்க 10 பேர் அப்பறம் என்னன்னு கண்டுபிடிச்சு சொல்லட்டும் ஏன்னா இதுல வந்து காவல்துறை யாருடைய பொறுப்பு முதலமைச்சருடைய பொறுப்பு ஏன்னா சமீபத்துல நடந்த மரக்காணத்துல நடந்தது மரக்காணத்துல ஒரு சம்பவம் நடந்தது அதுக்கப்புறம் வந்து இடைக்கிழமை நாடு அங்க காஞ்சிபுரம் அங்க இன்னொரு சம்பவம் நடந்தது நடந்தது சாராயம் விற்கிறீங்க என்ன காரணம் சொல்றாங்க அரசு சாராயம் விற்கலன்னா இது ஒண்ணு கள்ள சாராயம் வந்துடும் வித்துருவாங்க அதனால கள்ள சாராயம் சாவு வரும் கள்ள சாராயம் சாவை விட நீங்க விக்கிற தான் சாவு கோடி கணக்கான சாவு கோடி கணக்கான குடும்பம் நாசமாயிடுது. அனாலே சட்டம் ஒழுங்கு கெடறது நீங்க விக்கிற சாராயத்துல தான். ஒரு அஞ்சு நாளுக்கு முன்பு திண்டுக்கல் பேருந்து நிலையத்துல ஒரு பெண் வந்து பாத்தீங்களா அந்த வீடியோ பாத்தீங்களா? ஒருத்தன் குனிஞ்சிட்டு வந்து கைய போடிச்சு இழுக்குறான் வரையான்னு கேக்குறான். பட்ட பகல்ல திண்டுக்கல்ல ஒரு பெண்ண ஒரு குடியா குடிச்சுட்டு வந்த நபர் பாத்து சுத்தி வெளிய பாத்துட்டு இருக்காங்க தமிழ்நாடு தமிழ்நாடு குடியாரா நாடா மாறிடுச்சு தமிழ்நாடு கஞ்சா நாடா மாறிடுச்சு குடும்பத்தை தனிப்பட்ட முறை வந்து சேர்ந்து சொன்னது எனக்கு எதுவும் கிடையாது மறைமுக ஆரோக்கிய சொல்றது எங்களுக்கு தெரியாதுங்க உங்களுக்கு ஏதாவது தெரியுதா சொல்லுங்க

And nearly 300 people are working there at Salt. And this is a private industry. The government has not started any initiatives, even though there have been so much of ministers from this district from the beginning, from 1967, so many there. And then, just, this constituency is just the same. And this is an agrarian constituency based on agriculture and dependent on uh, rain. There is no river, perennial river or nothing uh, to feed this. So that is our priority here. Leib. And uh, there is one scheme no, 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 called no. Nandan Kalwai scheme, which has been there for, I don't know, I think 30-40 years, no, no, no. whichever no, no. Chief Minister no, no. come, no, no. first thing they will say is, once no. we will come, we will have the Nandan Kalvai. Nandan no, no. Till date, nothing has happened So Nandan no, no. Coming back to this district as per say, Virupuram has got the ha highest huts in Tamil Nadu. No, no, no. And they have not done anything to it. Virupuram district comes the last in literacy rate, the last 10th and 12th exam, Virupuram this year it was, I think, the second last or third last. Yeah. Yeah. Maybe, but last year, a uh, year before all that it was the last. And per capita income, you see, Vilpram comes under one of the last three in Tamil Nadu. So based on all these, there needs to be a package for the northern districts of Tamil Nadu, including Vilpram. But which these people are not doing anything. They see these people as only old banks. They don't do anything for their development they have not done for it for the development and uh, during elections they come they give uh, money and then they give these uh, task mark uh, bottles and then they win and then next day that's that's it so that's all this has been happening and uh, our, our concept of uh, uh, special agro economic zone for bilgram district because there is an agricultural agrarian society based on agriculture it needs to be there and we need SIPCOT industrial estate not on agricultural land. Okay. There are fallow lands there in the, in, in this district. Yeah. Pick it up and then you start industries like. Right? And uh, so th these are some of the things where uh, the government needs to focus on. Can we consider this as a yeah Absolutely. This is what we are going to do. We are going to talk to them during the campaign. This is going to be our campaign. Thank you. Thank you. Thank you.